Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான அஞ்சு விதமான ஈவினிங் ஸ்னாக் தாங்க பார்க்க போகிறோம். மழை காலங்கள்ல எல்லாம் நம்ம டீ டைம் கூட சாப்பிடக்கூடிய ஸ்நாக்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பி விரும்பி சாப்பிடலாம். ஒவ்வொரு டிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனித்துவமாக இருக்கும், டேஸ்ட் வைஸும் அப்படி தான். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இது ஒன்று ஒன்றா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பரான ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் ரவை வச்சு நம்ம சூப்பராக இதை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வடை பார்த்திங்கன்னா வெளிப்பக்கம் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வடைக்கு காம்பினேஷனாக சூப்பரான ஒரு சிம்பிள் சட்னியை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ
இப்போது இந்த கிறிஸ்பி வடை பண்ணுறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு ரவா எடுத்திருக்கேன். நல்ல வறுத்த ரவை தான் இது வந்து நான் எடுத்தது. உங்ககிட்ட வறுக்காத ரவா இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அளவுகள் பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்கக்கூடிய ஒரு டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த டம்ளர் இருக்கோ நீங்கள் அதில் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா இது ரொம்ப குண்டு குண்டுன்னு இருந்துச்சு, கொஞ்சம் நைஸாக இருக்கணும். அதனால இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு எல்லாத்தையும் மாற்றிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது இது கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். நல்ல கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. புளிப்பான தயிராக இருந்துச்சு அப்படின்னா சுவை வந்து நல்லா இருக்கும். இப்போது இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி, இதையும் இது கூடவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த ரவா பார்த்திங்கன்னா இந்த தயிர் கூடையும் இந்த தண்ணி கூடையும் நல்லா ஊறி கிடைக்கணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கணும். அதனால நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுடலாம். இது நல்லா இருந்து ஊறட்டும். இப்போ இது ஊறிட்டு இருக்க டைமில் நம்ம வந்து சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், துருவி எடுத்தாலும் சரி இல்லை கட் பண்ணி எடுத்தாலும் சரி சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு மூணு இலை போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. இப்போது கொஞ்சமாக சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதையும் சேர்த்துக்கோங்க.
கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். ஒரு பவுலில் எல்லாத்தையும் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம தாளிப்பு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை, இது ரெண்டுத்தையுமே நம்ம போட்டு தாளிச்சா போதும். இப்போ இது வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுமே நம்ம இதை சட்னி கூட சேர்த்துட வேண்டியதுதான். இப்போ அவ்வளோதான், நம்ம இதை சேர்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு சுவையான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி தோசை எதுக்கு வேணும்னாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம செய்யக்கூடிய வடைக்கு பார்த்திங்கன்னா பக்காவான டேஸ்ட்டில் இருக்கும். இதே அளவுகளோடு பண்ணுங்கள், சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து வடைக்கான மாவு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறி வந்திருக்கு நம்மளுக்கு ரவை. பார்த்தாலே தெரியும் நல்லா ஊறி வந்திருக்குது. பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இது கூட சேர்த்துடலாம். அப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை, இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய், இந்த மிளகாய் பார்த்திங்கன்னா காரம் அதிகமாக இருக்காது, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போது கடைசியாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, சோடா உப்பு. இது நம்ம சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி உப்பி வரும், அதனால தான் இது சேர்த்துருக்கோம். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். கடைசியாக ஒரு கால் கப் அளவு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நம்ம உப்பு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போட்டாச்சு, அதனால இப்போ போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதை நல்லா நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. கை வச்சு எடுக்கும்போது இந்த பதத்துக்கு இருக்கணும். வடை மாவு எந்த பதத்துக்கு இருக்குமோ அதே பதத்துக்கு இருக்கணும். இப்போ வந்து இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக கரிஞ்சி போகாது, உள்ளேயும் நல்லா வெந்து கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேன். இப்போ இது வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம திருப்பி திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமே நல்லா கோல்டன் கலரில் வரணும், அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அவ்வளோதான், சூப்பராக நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே கிறிஸ்பியான மொறு மொறு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வடையோட சுவைன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே உளுந்த வடையோட சுவையில் தான் இருக்கும். வெளிப்பக்கம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுவே உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும்.
சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்பவே டேஸ்டியாக சுவியம் எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் இதோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோதகம். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ இது செய்கிறதுக்காக சரியாக முக்கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு குக்கரில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இப்போ நல்லா நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா இதில் தூசு அழுக்கு எல்லாமே இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் சரியாக ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். முக்கால் கப்பு பச்சை பயிறு எடுத்ததுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போது இதை சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். இப்போது மூடி போட்டாச்சு. இப்போ இதை சரியாக ஏழு விசிலுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு ஒரு குக்கருக்கும் ஒரு ஒரு மாதிரி. அதனால உங்கள் குக்கரில் நீங்கள் எந்த அளவுக்கு வேக வச்சு எடுக்கணுமோ அப்படி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் சரியாக ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக சுவியம் பண்ணும்போது பச்சை அரிசி உளுந்து எல்லாமே ஊற வச்சு பண்ணுவாங்க, அது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக மைதா மாவில் தான் பண்ணியிருக்கோம். இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு கப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதோட கன்சிஸ்டன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக தான் இருக்கணும் இட்லி மாவு பதத்துக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நான் ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி விஸ்க் அல்லது ஃபோக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த கட்டிகளும் இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை ஒரு கரண்டியில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இட்லி மாவு மாதிரியே இருக்கணும். அதுதான் சரியான பதம். பாருங்கள், இந்த மாதிரி. இதே மாதிரி நீங்களும் மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பூரணம் ரெடி பண்ணிடலாம். இதுக்காக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் சரியாக முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். முக்கால் கப்புக்கு பச்சை பயிர் எடுத்தோம், அதே முக்கால் கப்புக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடலாம். எதுக்காகனா வெல்லத்தில் தூசு அழுக்கு இருக்கும். உங்கள் வெல்லத்தில் தூசு அழுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் நேரடியாகவே அதை சேர்த்துக்கலாம். இப்போது இதை லைட்டாக நம்ம காய்ச்சி எடுத்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கொஞ்சம் நேரம் காயட்டும். ஓகே, இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. நல்லா கொதிச்சு நல்லா எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போது இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிடலாம்.
ஒரு பவுல் எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு அரிப்பு வச்சுக்கோங்க. நல்லா வடித்து எடுத்துருங்க. இப்போ இதை தனியாக எடுத்து மாற்றி வச்சிடலாம். குக்கரை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா ஏழு விசில் விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு பொட்டேட்டோ மேஷர் இருந்துச்சுன்னா அது வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. குழிக்கரண்டி இருந்துச்சுனாலும் போதும். இந்த மாதிரி நல்லா நம்ம அழுத்தம் கொடுத்து எடுத்து வச்சிடலாம், பருப்பு கடையிற மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி மசிய கிடைக்கணும். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க.
இதில் நம்ம ஆல்ரெடி வடிகட்டி வச்சுருந்தா அந்த வெல்லத்தை சேர்த்துடலாம். இப்போது நம்ம வெல்லத்தை சேர்த்தாச்சு. இது கூடவே ரெண்டு மூணு ஏலக்காவை நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம பயிரையும் இது கூடவே சேர்த்துடலாம்.
எல்லா பயிரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெள்ளைப்பாகும் பச்சை பயிரும் நல்லா கம்பைன் ஆகணும். அதனால நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு கலந்து விடுறோமோ அப்போ தான் அந்த பச்சை பயிரும் வெள்ளைப்பாகும் நல்லா கெட்டித்தன்மை அடையும். கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளால் உருண்டை பிடிக்க முடியும். அப்புறமா இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அப்போ டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆகும்போது நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கெட்டித்தன்மை அடைஞ்சிட்டே இருக்கு. பாருங்கள், இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாகும். இப்போ ஒரு தட்டில் மாற்றிடலாம். ஓகே, ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கையால் நம்மளுக்கு ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போது இந்த உருண்டைகளை நம்ம மாவில் எப்படி போட்டு எடுக்கலான்னு பார்த்துடலாம். இப்படி உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேலாப்பில் கொஞ்சம் மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா கீழே விழுந்துராது, சூப்பராக நம்மளுக்கு வரும். இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஆயில் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுமே நம்ம இதை போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போது ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு நிமிஷம் கிட்ட அப்படியே வேக விடுங்க. அப்போ தான் அடிப்பாகம் நல்லா வெந்து கிடைக்கும். நம்ம எடுக்கும்போது தனியாக பிஞ்சு வராமல் இருக்கும்.
ஓகே, இதை இப்படியே வேக விட்டுடலாம். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். உள்ளே ஆல்ரெடி வெந்து தான் இருக்குது, அதனால வெளியில் இருக்கக்கூடிய மாவு மட்டும் நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான சுவியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக குக் பண்ணுறது, அதனால் நீங்கள் டக்குன்னு இதை ரெடி பண்ணிடலாம். இந்த
சேனலில் ரொம்பவே க்ரன்ச்சியான லேயர் லேயரான எக் பப்ஸ் எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம கோதுமை மாவு மட்டுமே வச்சு இதை வீட்டில் ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த முட்டை பப்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கோதுமை மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக மைதா மாவு கூட எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லா வரும். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த உப்பும் எண்ணெயும் மாவும் பார்த்திங்கன்னா நல்லா கம்பைன் ஆகணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. அதுக்கப்புறமா அரை கப்பளவு தண்ணி எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்திக்கு எந்த மாதிரி பிசைஞ்சு எடுப்போமோ அதே பக்குவத்தில் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்ல கை வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இப்போ பாருங்கள், நம்ம ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம இப்படியே ஊற விட்டுடலாம். அந்த டைமில் இதுக்கான ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த காய்கறி ஐட்டமும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது, வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்து இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் பொடி தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சிக்கன் பொடி சேர்த்து நம்ம பண்ணும்போது நல்லா சுவையாக இருக்கும். அப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த பொடிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அதோட பச்சை வாசனை போய் நல்ல மணமாக இருக்கும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நீங்கள் வதக்குனா போதும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற விட்டுடலாம்.
மாவு பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்தில் இன்னும் நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு வாட்டி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு ரெண்டாக எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பால்ஸாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு பெரிய பால்ஸாக நம்ம தனியாக பிரித்து எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக மாவு தூவிக்கோங்க. தூவிட்டு அதில் ஒரே ஒரு பால்ஸை மட்டும் எடுத்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி மாவு வந்து ஃபுல்லாக பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்திக்கு எந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுப்போமோ அதே மாதிரி நல்லா தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய ரவுண்டாக தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த மாதிரி அப்படிங்கிறது. நல்லா கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா தின்னாக இருக்கணும். அப்போ தான் நிறைய லேயர்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தின்னாக நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மைதா மாவு தூவி விடுங்க. நீங்கள் கோதுமை மாவு வேணும்னாலும் தூவலாம். மைதா மாவு வந்து கொஞ்சம் கூட நல்லா லேயர்ஸ் உருவாகும், அதுக்காக தான் மைதா மாவு தூவிருக்கேன். இப்போ தூவினதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து அதையும் நம்ம கொஞ்சமாக இந்த மேலாப்பில் விட்டுடலாம். விட்டுட்டு கொஞ்சமாக பொடியும் சேர்த்துக்கோங்க. நான் பண்ணுற மெத்தடில் நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் நிறைய லேயர்ஸ் உருவாகும். அப்புறமா இதை அப்படியே ரெண்டாக மடித்து விட்டுருங்க. அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தூவி அப்புறமா கொஞ்சமாக பொடியும் நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ சப்பாத்தி கட்டை வச்சு கொஞ்சமாக இதை தேய்ச்சி விடுங்க. அப்போ வந்து கொஞ்சம் கூட நல்லா பெருசாக இருக்கும், நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ஒரு நாலு பீஸாவது கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விடுங்க, ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சமாக பொடி தூவிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக நம்ம சுற்றி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் ரவுண்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதை கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், உள்ளே எவ்வளோ லேயர்ஸ் வந்து உருவாகி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ பாருங்கள், எக் பப்ஸ் ரெடி பண்ணக்கூடிய அந்த ஷீட் வந்து நம்மளுக்கு சூப்பராக லேயர் லேயராக ரெடி ஆகியிருக்கு. இனிமேல் கடைசி கட்ட வேலை மட்டும்தான் இருக்குது. இப்போ கொஞ்சமாக மாவு தூவிட்டு இதில் ஒரே ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து கை வச்சு மாவெல்லாம் தட்டி விட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி சுற்றி எடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம், லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்தால் போதும். பாருங்கள், அவ்வளோதான். இந்த சைஸுக்கு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்தால் போதும். இப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சிடலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் ஸ்டஃபிங் வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு முட்டை எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி அதில் ஒரு பீஸை மட்டும் வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த மாதிரி ஓரத்தை மடித்து விடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அது அப்படியே ஒட்டி இருக்கும். இல்லை அப்படின்னா இங்கே கொஞ்சமாக தண்ணி தொட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டாலும் போதும், இலகி போகாது. இப்போ வந்து ஓரத்தை இந்த மாதிரி நம்ம ஒரு டிசைனுக்கு மடித்து விட்டுடலாம். இது வந்து ஸ்டஃபிங் வெளியே போகாமலும் இருக்கும், பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக திருக்கி திருக்கி விட்டால் போதும், நம்மளுக்கு சூப்பராக ஒரு டிசைன் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எனக்கு மொத்தம் எட்டு பப்ஸ் வந்து ரெடி ஆகியிருக்கு.
இப்போ இதை வந்து இதமான சூடு இருக்கக்கூடிய எண்ணெயில் வந்து போட்டுருங்க. ரொம்ப சூடு இருக்கக்கூடிய எண்ணெயில் நீங்கள் சேர்த்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா டக்குன்னு வந்து பொரிஞ்சிரும். ஆனால் இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம இதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மாற்றி மாற்றி போட்டு பொரித்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஹார்டாக சூப்பராக கிறிஸ்பியாக நம்மளுக்கு வரும். ஒரு அரை மணி நேரம் இருந்தால் கூட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சீக்கிரமாக பொரிக்கணும் அப்படின்னு பண்ணிடாதீங்க. அது வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். இப்போ வந்து நம்ம மிதமான சூட்டில் வச்சு இதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் லைட்டாக வந்துருச்சு. லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கு. இப்போ லைட்டாக இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு வேக வைங்க. பாருங்கள், இதையும் திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும். நம்ம பக்கத்துலேயே இருந்து இது பண்ணி எடுத்தோம் அப்படின்னா தான் இது சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் வந்து நல்லா பொரிஞ்சு கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இது அதிகமாக எண்ணெய் குடிக்கவே குடிக்காது, நல்லா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட மொறு மொறு ஸ்நாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது முட்டை பப்ஸோட அதே சுவையில் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா க்ரன்ச்சியாக சாஃப்டாக ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய வாழைக்காய் பஜ்ஜி நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அது வீட்டில் நம்ம பெர்ஃபெக்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோ. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போது இந்த வாழைக்காய் பஜ்ஜி பண்ணுறதுக்காக நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். எந்த வாழைக்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீள வாக்கில் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கடலை மாவை நம்ம பவுலில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் அளந்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி மாவு சேர்த்தோம் அப்படின்னா நல்ல வெளிப்பக்கம் நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும், அதுக்காக தான். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க, நல்லா உப்பி வரும் அதுக்காக. அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம இதில் காயப்பொடி சேர்க்க போகிறோம். இது சேர்க்கும்போது நல்ல மணமும் சுவையும் இருக்கும், அதுக்காக தான் நம்ம காயப்பொடி. இது பார்த்திங்கன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதிலே காரம் வந்து அதிகமாக இருக்கும். ரொம்ப அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் மூணு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் உப்பு எரிப்பு எல்லாமே இந்த மாவு கூட நல்லா கம்பைன் ஆகும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா நம்ம கலந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு நம்ம கலந்து எடுக்கணும். அதாவது இட்லி மாவு பக்குவம் இருக்கும்ல, அந்த பதத்துக்கு நான் வந்து சரியாக ஒரு கப் அளவு தண்ணி எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல ஒரு பதத்துக்கு கலந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்தாச்சு. மாவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்கும். நீங்கள் வாழைக்காவை வந்து மாவில் டிப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா வாழைக்காய் வெளியே தெரியவே கூடாது. இதுதான் கரெக்டான பதம். இந்த டைம் நீங்கள் ஒன்று ஒன்றா லோ ஃப்ளேமில் இதமான சூட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு நம்ம சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அவ்வளோதான், நம்மளோட சுவையான பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது டக்குன்னு நீங்கள் குயிக்காக வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இது ரெடி ஆகிறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைம் காஃபி கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீ
நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் முட்டைக்கோஸ் மட்டுமே வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி ரொம்பவே எளிமையான முறையில் சூப்பரான கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக் தான் இது. உங்கள் வீட்டில் குழந்தைங்க முட்டைக்கோஸ் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுக்கலாம், ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து. இப்போது இந்த ஸ்நாக் ரெசிபி பண்ணுறதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நல்ல சின்ன சின்ன அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த பவுலில் நம்ம சேர்த்துடலாம். உங்களுக்கு முட்டைக்கோஸ் விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக கேரட்டு சேர்த்துக்கலாம். அப்புறமா வெங்காயம் இந்த டைமில் தேவை அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயமும் சேர்க்க கிடையாது. அப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா மிளகாய் தூளாக சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இது நல்ல வாசனையாக உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும் அதுக்காக. அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இனிமேல் மாவு ஐட்டம் சேர்க்க போகிறோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு தான் சேர்த்துருக்கேன். இது வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் கடலை மாவு. இப்போ கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் இதுக்கு பதிலாக மைதா மாவோ கோதுமை மாவோ கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் கிறிஸ்பினஸுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இது எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகணும். உப்பு காரம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்கோஸ் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க.
இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சு கலந்து எடுக்கும்போது பாருங்கள், இந்த மாவு எல்லாமே இந்த முட்டைக்கோஸோட ஒட்டிருச்சு. இப்போது கையில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டு தான் பிசைஞ்சு எடுக்கணும். அதிகமாக தண்ணி போயிடுச்சு அப்படின்னா நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் உங்களால் உருண்டை பிடிக்க முடியும். அது வரைக்கும் இந்த மாதிரி கை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைய முடிஞ்சு இப்போ நம்ம இதை வந்து உருண்டைகளாக பிடிச்சிடலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி கையை வந்து கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா உருண்டை பிடிங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் சூப்பராக நம்மளுக்கு உருண்டைகள் கிடைக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையுமே உருட்டி எடுத்துடலாம். பாருங்கள், இது வந்து ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு தான் நான் வந்து சைஸுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் எண்ணெயை வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த உருண்டைகளோட உள்பக்கமும் நல்லா வேகும், வெளிப்பக்கமும் நல்லா வேகும். நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் போட்டு பொரிச்சிட்டோம் அப்படின்னா வெளிப்பக்கம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஆனால் உள்பக்கம் வேகாமல் இருக்கும். அதனால நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் டைம் எடுத்து தான் பொரிக்கணும். அந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் கலர் வாரது வரைக்கும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது இந்த மாதிரி நம்ம எல்லா பக்கமும் கோல்டன் கலர் வாரது வரைக்கும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவு எல்லா பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு முப்பது செகண்டு கூட நம்ம வேக வச்சிடலாம். நல்லா கருக விட்டுறாதீங்க, அப்புறமா சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி நான் ரெண்டு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்மளோட ஸ்நாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான். எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு காஃபி போட்டு அது கூட நல்லா சூடாக இருக்கும்போதே சாப்பிடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே மொறு மொறுன்னு வெங்காய வடை எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெங்காய வடையோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயும் செஞ்சுருக்கோம். இது செய்கிறது ரொம்ப சுலபம்தான். நீங்கள் கண்டிப்பாக ஈவினிங் டைம் காஃபி போடுறீங்க அப்படின்னா ஒரு முறையாவது இது செஞ்சு கொடுங்க. எல்லாருமே திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெங்காய வடை பண்ணுறதுக்காக நான் மூணு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு மீடியமான அளவு தான். இப்போ இதோட தோலெல்லாம் உரிச்சிட்டு இதை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூணு வெங்காயத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எட்டு வெங்காய வடை எனக்கு கிடச்சிருக்கு.
இப்போது இதை வந்து நம்ம கை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். எதுக்காக அப்படின்னா இந்த வெங்காயம் வந்து எல்லாமே நல்லா சேர்ந்துருக்கும். அது எல்லாமே தனித்தனியாக வர்றதுக்காக ஃபஸ்ட்டே கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்தாச்சு. எல்லா வெங்காயம் இப்போ தனித்தனியாக நம்மளுக்கு வந்துருச்சு. இனிமேல் இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம கடலை மாவு சேர்க்க போகிறோம். கடலை மாவு சரியாக முக்கால் கப்பு நான் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கப்பு கடலை மாவு எடுத்து அதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்துக்கு கூட தண்ணி சேர்க்காமலே இந்த மாவு வந்து நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த உப்பு காரம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாவு கூடையும் அப்புறமா இந்த வெங்காயம் கூடையும் நல்லா வந்து கலந்து மிக்ஸ் ஆகும். அதுக்காக தான் சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னொரு கால் கப் அளவுக்கு மாவு எடுத்து அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ இதையும் இது கூட சேர்த்துருங்க. நம்ம இது கூட வேறு எந்த மாவு ஐட்டமும் சேர்க்க போகிறது கிடையாது. கடலை மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அப்போ தான் அந்த கடையோட அந்த டேஸ்ட்டில் நம்மளுக்கு ரெடியாகி கிடைக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கையில் இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. எடுத்த உடனே நிறைய சேர்த்துறாதீங்க, அப்புறமா நல்லா லூஸ் ஆயிரும். நம்மளுக்கு வெங்காய வடை சரியான பக்குவத்துக்கு வராது. இந்த மாதிரி கை வச்சு தெளித்து தெளித்து விட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம கை வச்சு ஒரு உருண்டை கையில் எடுத்தாலே இந்த மாதிரி அது ஸ்டிஃபாக நிற்கணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம வடையாக தட்டி போட்டுடலாம். நான் எல்லா வடைகளையுமே பார்த்திங்கன்னா இந்த சைஸுக்கு தான் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு தான். நீங்கள் மீடியம் சைஸில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து கிட்ட வெங்காய வடை கிடைக்கும். இப்போ இதை வந்து மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மாற்றி மாற்றி போட்டு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் கருகி போகாமல் இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து இதை திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த ஆயிலே பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுக்கும்போது உள் பக்கமும் நல்லா வேகும், வெளிப்பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் கலரில் வந்துருச்சு. வெளிப்பக்கம் நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு முப்பது செகண்டு கூட இந்த எண்ணெயில் நம்ம பொரிய விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட வெங்காய வடை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ இவ்வளோ தான். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.